குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மக்கள் கேட்ட கேள்வி பதில் தான். நிறைய பேர் நான் டெய்லி கேட்டுட்டே இருக்கேன், எனக்கு ஏன் பதிலே கேட்க மாட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கொஸ்டின் ஆன்சர் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு எத்தனை ஏற்றணும்? 2 திரிகளை முறுக்காமல் அப்படியே விளக்கு ஏற்றுவது சரியா? ராசியான வீடு அமைய பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க குருஜி. 6 மாதமா நீங்க சொன்னபடி வாஸ்து ரீதியா நாங்க வந்து வீடு தேடிட்டு இருக்கோம், அமையல.
ஆகையினால நல்ல ஒரு வீடு ஓரளவுக்கு வாஸ்துல வீடு அமையணும்னா
குருஜி, நவகிரக கோலம் பற்றி சொல்லுங்கள். அது பூஜை அறையில் போடுவதா அல்லது வீட்டின் வாசலில் போடுவதா? திருமணமாகி 23 ஆண்டுகள் ஆகிறது. பொட்டு தாலி போட்டிருக்கேன், அதை கூடவே ஸ்ரீசக்கரம் காயின் போடலாம். வீட்டு பெண் தெய்வத்திற்கு தை வெள்ளிக்கிழமை எப்படி சாமி கும்பிடுறது?
பொதுவா வந்து அந்த
புது வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் எந்த நேரத்துல பெயிண்ட் அடிக்கிறது நல்லது?
உள்ளே வெளியே என்னை பொறுத்தல நான் எந்த ஒரு வீடுகளாக இருந்தாலும்
பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை 5 நாட்கள் குருஜி வந்து வாஸ்து கிளாஸ் வந்து டைரக்ட் கிளாஸா போடுறாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. இன்னைக்கான டாபிக் வந்து மக்கள் கேட்ட கேள்வி பதில் தான். நிறைய பேர் நான் டெய்லி கேட்டுட்டே இருக்கேன், எனக்கு ஏன் பதிலே கேட்க மாட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கொஸ்டின் ஆன்சர் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து குருஜி, வடகிழக்கில் துளசி மாடம் வைத்து வணங்குகிறோம், அதற்கு வந்து எப்படி விளக்கேற்ற வேண்டும்?
பொதுவாமா வடகிழக்குல வந்து நார்மலா தரைத்தளத்தோடு துளசி இருக்கிறது ஓகே தான், சின்ன தொட்டியில வைத்திருக்கிறது ஓகே தான். ஆனா பெரிய மாடமாக, அதாவது ஒரு அடிக்கு மேல நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா 1.5 அடிக்கு மேல நம்ம துளசி மாடம் வைத்து அதில் விளக்கேற்றி வழிபடுவது அந்த இடத்துல சரியானதாக இருக்காது. ஆகையினால் அதை வந்து தென்கிழக்கு அல்லது வடமேற்கு இந்த ரெண்டு பகுதியில எந்த இடத்துல வைக்கணுமோ வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம்.
காமாட்சி அம்மன் விளக்கு எத்தனை ஏத்தணும்?
இது ஊருக்கு ஊரு புரியுதுங்களா? சிலர் காமாட்சி ஏற்றுவார்கள், சிலர் வந்து மகாலட்சுமி தீபம் ஏற்றுவார்கள். என்னை பொறுத்தளவில் இதற்கு நான் உறுதியான பதில் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பாரம்பரியத்துல 2 விளக்கு ஏற்றணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமா ஆமா.
ஒரு சிலர் ஒன்று மட்டும்தான் ஏற்றுவாங்க.
ம்
நான் வீட்டில எல்லாம் ஒரு காமாட்சி தீபம் மட்டும்தான் ஏற்றுவேன்.
ம்
சில ஊர்களில் அவரோட, ஏன்னா காமாட்சி விளக்கு என்பது குலதெய்வத்தின் அம்சம், அது அவரவருடைய வாழ்வியல் முறைப்படி மாறும்.
ம்.
2, 3, 5லாம் அது அவரவருடைய வாழ்வியல் முறைப்படி. ஸோ அவர்கள் முன்னோர்கள் அவங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை செயல்படுத்தினா போதும். என்ன கேட்டால் நான் ஒரு விளக்குன்னு தான் சொல்லுவேன்.
2 திரிகளை முறுக்காமல் அப்படியே விளக்கு ஏற்றுவது சரியா?
சரியான விஷயம்தான். அதாவது திரியை வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா பின்னலாக்கிடக்கூடாது. 2 திரியுமே நேராக இருக்குது, முன்னாடியும் எண்டு மட்டும் ஜாயிண்டா இருக்குன்னா தாராளமாக விளக்கேற்றலாம்.
ராசியான வீடு அமைய பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க குருஜி. 6 மாதமா நீங்க சொன்னபடி வாஸ்து ரீதியா நாங்க வந்து வீடு தேடிட்டு இருக்கோம், அமையல.
பொதுவாக நான் சொல்கிற வாஸ்துபடி வீடு கிடைக்கிறதுன்றது கட்டினா மட்டும்தான் உண்டே தவிர இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா இப்போ எப்படி நம்ம சொல்லக்கூடிய எல்லா பரிகாரமே பாரம்பரியமானது. இப்போ பாரம்பரிய வீடு, முற்றமச்ச வீடு, தொட்டில் கட்டு வீடுலாம் இப்போ இருக்குதான்னா நெவர். அதை தான் திரும்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா புகுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால நல்ல ஒரு வீடு, ஓரளவுக்கு வாஸ்துல வீடு அமையணும்னா சிறுவாபுரி முருகனை, சிறுவாபுரியினுடைய திருப்புகழை 48 நாள் தொடர்ந்து வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து படிக்க சொல்லுங்க, கிடைக்கும்.
குருஜி, நவகிரக கோலம் பற்றி சொல்லுங்கள். அது பூஜை அறையில் போடுவதா அல்லது வீட்டின் வாசலில் போடுவதா?
நவகிரக கோலத்திற்கும் வீட்டுடைய பூஜை அறைக்கும் சம்பந்தமே கிடையாது. லக்ஷ்மி கோலம் போடலாம். மற்ற எந்த கிரக கோலங்கள், கிரகத்துடைய கோலத்தையோ நவகிரகத்தினுடைய படத்தையோ நவகிரக விக்கிரகங்களையோ வீட்டில் வைப்பது நன்றன்று, அது செயல்படுத்தக்கூடாது.
குழந்தை பாக்கியம் கிடைக்க பரிகாரம் சொல்லுங்க குருஜி.
மக நட்சத்திரம் வரும்பொழுது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வழிபாடு செய்தல் ரொம்ப ரொம்ப நன்று. வழிபாடு செய்து முடித்துவிட்டு அரசு வேம்பு ஒன்றாக இணைத்து ஊருடைய பொது இடத்தில், ஆற்றங்கரை, குளத்தங்கரை, கோவில் இடம், இந்த மாதிரி இடத்துல வைத்தால் உறுதியாக 3 மாதத்தில் கருத்தரிக்கும்.
திருமணமாகி 23 ஆண்டுகள் ஆகிறது. பொட்டு தாலி போட்டிருக்கேன், அதை கூடவே ஸ்ரீசக்கரம் காயின் போடலாமா?
பொதுவாக இந்த தாலியில் ஸ்ரீசக்கரம் போடுற விஷயத்தை பற்றி நான் நிறைய மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நான் சொன்னதை முதல்ல மக்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். தாலியோடு ஸ்ரீசக்கரம் அணியணுன்றது எதன் அடிப்படையில்னா, தாலி போட்டிருக்கீங்கன்னா கூட ஒரு உபமா இன்னொரு செயினை போட்டு அதில் ஸ்ரீசக்கரம் போட்டுக்கோங்க அப்படின்னு தான் இந்த இடத்துல அடிப்படையாக நான் சொல்லியிருந்தேன். அதுபோல 60 வயது, 50 55 வயசுல வந்து மாதவிடாயெல்லாம் நின்றவர்கள் இருக்காங்க தெரியுமா, அவர்களெல்லாம் தாலியோடு தாராளமாகவே என்ன பண்ணிக்கலாம்னா இணைச்சிக்கலாம். இல்லை குருஜி, எங்களுடைய பாரம்பரியத்தில் நாங்கள் தாலியோடையே போட்டுக்கிறோம், அதில் ஏதாவது தவறானா நீங்கள் தாலியோடு இணைத்து போட்டிருப்பவர்கள் மறக்காம கணவனிடத்தில் வெள்ளிக்கிழமைகள்ல குங்குமம் வைங்கன்னு சொல்லணும். இல்லை வெளியூர்ல இருக்கிறாங்கன்னா மூத்த சுமங்கலி பெண்கள் கிட்ட குங்குமம் வைக்க சொல்லி முறையிட்டால் போதுமானது.
குங்குமம். வீட்டுக்கு வவ்வால் அதிகாலையில் 4:30 மணிக்கு வந்தது. இதற்கு என்ன பரிகாரம் பண்ணணும்? ஏற்கனவே உடல் வந்து ரொம்ப உபாதையா இருக்கு. ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க.
கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். கணபதி ஹோமம் சிறந்த பரிகாரம். ஸோ அதை பண்ண சொல்லுங்க.
கோவிலோட வில்வக்காய் வந்து வீட்டுல பயன்படுத்தலாமா?
கோவிலில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே மேக்சிமம் சிவன் கோவிலில் இருக்கிறத வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர கூடாதுமா. ஸோ அதனால் அது வேண்டாம். தோட்டத்தில் இருக்கக்கூடியதை பயன்படுத்திக்க சொல்லிக்கோங்க. அதுக்காக விபூதி குங்குமத்தெல்லாம் சிவன் கோயிலே கூட்டிகிட்டு வரணும்னு கிடையாது. பிரசாதங்களை எடுத்துக்கலாம். கோவிலில் இருக்கக்கூடிய மரம், செடி, கொடி, அங்கே இருக்கிற எந்த பொருளிலும் எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாது.
ஒரு வீட்டில் 4 தலைமுறைக்கு மேல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. வீடு கட்ட ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்குள்ள கிரகப்பிரவேசம் செய்யணுமா? வீட்டிற்கு பெயர் வந்து மகிழம் அப்படின்னு வைக்கலாமா?
இந்த கொஸ்டின் எல்லா வீடியோஸ்லையுமே வந்தது.
கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆமா.
ஒரு விஷயமா, ஒரு வீட்டோடைய பவர், ஒரு இடத்தோடைய வேல்யூவே நான் சொல்லுவேன் 2 தலைமுறைன்னு தான். 2 தலைமுறைக்கு மேலே அது சர்வே பண்ணுறது அந்த அளவுக்கு என்னவா இருக்காதுன்னா சிறப்பாக இருக்காது. அதுக்கு அடுத்தபடியாக வீடு கட்டி ஒரு வருஷத்துலேயே கிரகப்பிரவேசம்னா வீடு ப்ராஜெக்டை பொறுத்து அது எத்தனை காலங்கள் இருக்கிறதுன்றதை பொறுத்து அது மாறுபடும். ஆனால் வீட்டை வந்து முழுமையாக முடித்து விட்டு வர்ண பூச்சையெல்லாம் முடிந்ததுக்கு பிறகுதான் கிரகப்பிரவேசம் செய்யணும். மகிழம்ன்றதுக்கு பதிலாக மகிழகம் அப்படின்னு வேணா பேரை வந்து வைத்துக் கொள்ளலாம்.
மகிழகம்.
மகிழகம்.
ஓகே. வீட்டு பெண் தெய்வத்திற்கு தை வெள்ளிக்கிழமை எப்படி சாமி கும்பிடுறது?
பொதுவாக வந்து அந்த பெண் இன்னைக்கு எந்த வயதுல இருப்பாங்க, இறந்ததுலேருந்து இப்போ இருந்திருந்தா எந்த வயது காலகட்டங்களில் இருப்பாங்க அப்படின்றத பொறுத்து அவங்களுக்கு என்ன மாதிரி உடை அணிவாங்க, என்ன மாதிரி நகை வைக்கணும், என்ன மாதிரி உணவுங்கிறதோ அதை வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்தால் போதுமானது.
நெற்றியில் இடும் நாமத்திற்கு சிறு விளக்கம் கூறுங்க. செந்தூரம் வைக்கிறாங்க இல்லையா, அது மஞ்சளா இல்ல செந்தூரம்ன்றது ஒரு விதமான சிகப்பு நிறத்துல இருக்கும்.
அதுக்கு பேர் ஸ்ரீசூர்ணம். சரிங்களா? ஸ்ரீசூர்ணம் அப்படின்னு வந்து கடைகள்ல கஸ்தூரி திலகம் பார்த்திருக்கீங்க இல்லையா?
ஆமா ஆமா. ம்.
கஸ்தூரி கடைகள்ல கிடைக்கும் இல்லையா?
ம். ம்.
அது ஒரு வித ஆரஞ்சு நிறத்துல இருக்கும்.
ம்.
அதை தான் என்ன பண்ணுவாங்கன்னா நடுவுல வந்து திலகமாக வைத்திருப்பாங்க.
நெத்தில.
பெருமாளுக்கு கூட சொல்லுவாங்க இல்லையா, கஸ்தூரி திலகான்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
ஆக்சுவலி வந்து இறைவனுடைய மீன ராசி காரகத்துவத்தை தான் நம்ம வந்து நெற்றியில பதிய வைக்கிறோம்.
ம்.
இந்த இரண்டு பக்கமும் போடக்கூடிய வெள்ளை கோடுகள் இறைவனுடைய திருவடிகளை குறிக்கும்.
ம்.
நடுவுல இடக்கூடிய சிலர் வந்து செந்தூரம் இடுவார்கள், சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மஞ்சள் இடுவார்கள்.
ம். ம்.
மஞ்சளும் மகாலட்சுமியை தான் குறிக்கும். அந்த இடத்துல அந்த ஸ்ரீசூர்ணம் என்று சொல்லக்கூடிய அந்த கஸ்தூரி திலகமும் எதை குறிக்கும்னா மகாலட்சுமியை தான் குறிக்கும்.
மகாலட்சுமி தான்.
பெண்கள் வந்து திருவடி இல்லாம வெறும் திலகம் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா வைப்பார்கள். அது கஸ்தூரி செந்தூரம் ரெண்டும் இணைத்து வைக்கக்கூடிய திலகம். அது மாதிரி வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம்.
அதுதான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் நினைக்கிறேன். ஏன்னா மஞ்சள் நிறத்திலும் இருக்கு, சிவப்பு ஆரஞ்சு நிறத்திலும் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. அது வந்து வடகிளையில இருக்கிறவ வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு நிறத்துல, சாரி தென்கிளையில இருக்கிறவங்க சிவப்பு நிறத்துல வைப்பாங்க, வடகிளையில இருக்கிறவங்க மஞ்சள் நிறத்துல வைப்பாங்க.
தென்கல்.
ஆனா ரெண்டுமே மகாலட்சுமி தான்.
புது வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் எந்த நிறத்துல பெயிண்ட் அடிக்கிறது நல்லது?
உள்ளே வெளியே என்னை பொறுத்தல நான் எந்த ஒரு வீடுகளாக இருந்தாலும் லைட் கலர்ஸ், அதாவது டைல்ஸோடைய நிறத்தை பொறுத்து. இப்போ எப்படி ஒரு பேண்ட் ஷர்ட் நம்ம முடிவு பண்றோம், டார்க் ஷர்ட்னா லைட் பேண்ட், அதே போல டார்க் பேண்ட்னா லைட் ஷர்ட். இது வந்து நீங்க போடக்கூடிய தரையை வைத்து சுவருக்கு லைட் அடிக்கலாமா டார்க் அடிக்கலாமான்றத போடக்கூடிய தரையை வைத்து தான் முடிவு பண்ணிக்கணும். தரை டார்க்காக இருந்தால் லைட் பெயிண்ட்ஸ், இல்லை தரை லைட்டாக இருக்குன்னா டார்க் பெயிண்ட், அவ்வளோதான் விஷயம்.
குருஜி வணக்கம். எங்கள் வீட்டில் கோமாதா வளர்க்கிறோம். அதற்கு எப்படி சுக்கிரஹோரையில் பூஜை செய்வது?
6லிருந்து 7 மணிக்குள் வெள்ளிக்கிழமையில மஞ்சள், அதாவது ஒவ்வொரு கோமாதா எந்தெந்த இடத்துல எந்தெந்த தெய்வம் உறைந்திருக்குன்னு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே இந்த படத்துல தெரியும். அந்த இடத்தெல்லாம் மஞ்சள் தொட்டு வச்சு குங்குமம் வைத்து மாலையிட்டு வாழைப்பழம், அருகம்புல், வெல்லம் இதெல்லாம் கொடுத்து ஒரு 9 முறை வலம் வந்து பின்பக்கம் தொட்டு வணங்கி வழிபாடு செய்தல் நன்று.
அழகா சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்க, நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 5 நாட்கள் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. யாரெல்லாம் வாஸ்து கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, வாஸ்தும் ஜோதிடமும் வேறல்ல, ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டுத்துலயும் நிறைய விஷயங்கள் உள்ளார்ந்த அர்த்தங்கள் அடங்கி இருக்கு, இதை நீங்களும் கத்துக்கோங்க அப்படின்னு குருஜி ரொம்ப ஒரு பொக்கிஷமா இந்த கிளாஸை உங்களுக்காக கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.